எல்லாருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் அனைத்து கிராமங்களிலும் தமிழ்நாடு முழுக்க சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழக அரசு முன்னெடுத்து அந்த கொண்டாட்ட இலைகளை நிகழ்த்திட்டு வந்தாங்க. ஆனால் பல ஊர்களில் பார்த்திங்கன்னா இது சாதிய பெருமையை பேசக்கூடியதாகவும் மதச்சாயத்தை பூசக்கூடியதாகவும் இந்த பொங்கல் விழா அமைந்திருந்தது. அது வந்து தமிழர்களுக்கு ஒரு ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்கிறத விட அவர்கள் தமிழர்களுக்கு ஒரு இழுக்கு தான் அது. அதை வந்து பெருமை பேசுகிற அளவுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. சாதிய பெருமையும் மத பெருமையும் பேசுகிற அளவுக்கு தமிழர் பண்பாடு சிறுங்கி சுருங்கிருச்சா அப்படிங்கிற ஒரு மனவேதனையோட மனவேதனையும் வெளிப்படுது. சரி, அது ஒரு புறம் இருக்க, சமத்துவ பொங்கல்னு கொண்டாடிக்கிட்டு இருக்க திராவிட மாடல் திமுக அரசில் ஒரு கரும்புள்ளியாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுடைய மருமகள் மார்லினா மற்றும் மகன் ஆண்டோ அவங்க ரெண்டு பேர் மேலேயும் புகார் எழுந்திருக்கு. அதாவது ஒரு பட்டியலின ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்த ரேகா அப்படிங்கிற ஒரு சிறுமி வந்து தன்னை வந்து வேலைக்கு வைத்து தான் கொடுமைப்படுத்தி சித்திரவதை அனுபவித்ததாக காவல்துறையிலையும் தலைமைச் செயலகத்துலேயும் அவங்க வந்து ஒரு மனு கொடுத்துருக்காங்க. புகார் அடிப்படையில் ஒரு மனு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு வந்து உறுதுணையாக எவிடன்ஸ் அமைப்பு வந்து அவங்களுக்கு இந்த ரேகா அந்த சிறுமி அவங்களுக்கு வந்து முன் உதா உதவியாக இருந்து அந்த வழக்கை தொடர்ந்து நடத்துறதுக்கு அவங்களுக்கு உதவியாக எவிடன்ஸ் அமைப்பு வந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது. அதாவது திராவிட மாடல், சமத்துவ சமூக நீதி, சமத்துவ மண், பெரியார் மண் என்றெல்லாம் நாம் சொல்லிக்கொள்கிற இந்த திராவிட மாடல் திமுக அரசு வந்து இதற்கு வந்து ஒரு தக்க பதிலடி கொடுக்குமா? அதாவது உண்மை என நிரூபிக்கப்பட்டால் இந்த எம்எல்ஏ அவர்களுடைய மகன் மருமகளுக்கு நீதி அவர்களுக்கு வந்து தண்டனை அளிக்கப்படுமா? அதாவது இளம் சிறுமி ரேகா அவர்களுக்கு வந்து நீதி கிடைக்குமா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததும் கூட இந்த பட்டியலின ஆதிதிராவிட சமூகத்திற்கும் மற்றும் பட்டியலின சமூகத்திற்கு தொடர்ந்து இத்தகைய சாதிய தாக்குதல் வந்து நடந்து கொண்டே இருக்குது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு யோசிக்க தோணுது. பக்கத்து ஸ்டேட்டில் பாருங்கள், தெலுங்கானா, ஆந்திரா அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அங்கே பட்டியலின மக்களுக்கு சுதந்திரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத விட அம்பேத்கரை எந்த அளவுக்கு அவங்க கொண்டாடுறாங்க, ஒரு சமூக நீதி வாக்கரசியலுக்காக மட்டுமே பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு புறம் இருக்கலாம். இருந்தாலுமே அம்பேத்கரை நம்ம உச்சந்தலையில் தூக்கி கொண்டாடுறாங்க. உலகத்திலே மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை வந்து ஆந்திர மாநிலத்தில் இருக்குது, இன்றைக்கி நிறுவியிருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அம்பேத்கர் கூண்டுக்குள்ளே தான் இருக்கார். அது ஒரு அரசியல் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த அம்பேத்கரை நம்ம கூண்டுக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வர முடியல.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் அந்த நிலைமை தான் நிலவி கொண்டிருக்கு. தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. பட்டியலின மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பில்லாத சூழ்நிலை வந்து உருவாகிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இந்த சிறுமியை முதல்ல வேலையில் அமர்த்துவதே தவறு. அது மட்டும் இல்லாமல் அந்த சிறுமியை சாதியின் பேரை சொல்லி திட்டி, தன்னுடைய அதிகார பலத்தை செலுத்தி, அதிகார பலத்தை அந்த சிறுமி மேலே செலுத்தி, தன்னுடைய குடும்பத்தை மிரட்டி, அப்படியெல்லாம் ஒரு வன்கொடுமை, அதாவது சாதிய கொடுமையில் அது மிகவும் மோசமான கொடுமை. வர்க்கபேத அடிப்படையில் பார்த்தாலுமே அந்த வேலைக்காரி அப்படிங்கிற இதில் ஒரு சிறுமியை கொடுமைப்படுத்தி துன்புறுத்தி அத்தகைய செயலை செய்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதற்கு வந்து காவல்துறையும் தமிழக அரசும் உடனடியாக தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். இது போன்ற ஆவணங் ஆணவங்களையும் சாதிய கொடுமைகளையும் இரும்பு கரம் கொண்டு இந்த தமிழக அரசு அடக்கிட வேண்டும். தமிழகத்தை ஒரு அமைதியான அமைதி பூங்காவாக மாற்ற இந்த அரசு முடிவெடுக்க வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க நேரிடும். எத்தனை காலத்துக்கு தான் பொறுமையாக இருப்பாங்க இந்த மக்களும்? பொறுத்து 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 போயாச்சு. போதும் என்ற நிலை வராமல், புரட்சி வெடிக்காமல் பார்த்துக்கொள்வது தமிழக அரசோட கடமை தான். இத்தகைய சாதிய வன்கொடுமைகளுக்கு சிறுமிய சிறுவர்களை சிறுமிகளை கொடுமைப்படுத்தும் இத்தகைய செயலை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். உண்மைத்தன்மையை அறிந்து அதற்குண்டான தண்டனையை வழங்கி தர வேண்டும்.